முறை நோபல் பரிசு பெற்ற.
ஆமாம், உலகத்திலேயே வந்து ஒரு பெண் வந்து இருமுறை வந்து நோபல் பிரைஸ். அது இல்லாமல் அவங்க மட்டும் கிடையாது, அவங்க குடும்பமே நோபல் பிரைஸ் குடும்பம். அவங்க ஹஸ்பண்டாக இருக்கட்டும், அவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி அவங்க பொண்ணாக இருக்கட்டும், இது 3 பேருமே அவங்க குடும்பத்தில் 3 நோபல் பிரைஸ். இன்றைக்கி யாராவது பண்ண முடியுமா அது? அப்போ அந்த காலத்தில் இவ்வளோ பெண்களுக்கு வந்து அவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சு, வெளியில் வர முடியாது. அப்போ தாண்டி வந்து ஒரு நோபல் பிரைஸ் வாங்குறதே கஷ்டம் ஃபிசிக்ஸில், அப்புறம் கெமிஸ்ட்ரியில் வாங்கினாங்க. அப்படி வந்து அவங்க குடும்பமே நோபல் பிரைஸ் வாங்கினாங்கன்னா எல்லாருக்கும் விடாமுயற்சி. இன்றைக்கி வந்து நம்ம கேன்சர் பற்றி நிறைய பேசுகிறோம்ல, அதுக்கு யார் அடித்தளம் போட்டது? மேரி கியூரியோட பங்கு என்ன கேன்சருக்கு? ரேடியம் இதெல்லாம் பற்றி படிச்சிருக்கீங்களா? எக்ஸ்ரே இதெல்லாம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேரி கியூரியோட அடித்தளம் தான் இது. நிறைய விஷயம் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, யுரேனியம், புளுட்டோனியம் சொல்லிட்டு. இதெல்லாம் அவங்கள பற்றி படிங்க. நானும் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த சயின்டிஸ்ட், எனக்கு வந்து இப்போ சில பேருக்கு ஐஏஎஸ் பிடிக்கும், சில பேருக்கு வந்து டாக்டர் பிடிக்கும், சில பேருக்கு வந்து இந்த மாதிரி பிடிக்கும். எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் இந்த சயின்டிஸ்ட் புக்கெல்லாம் வந்து வாங்கி கையில் வச்சுட்டு இருப்பேன். ஏன்னா எனக்கு இப்போ சாரு இப்போ இவங்க உங்கள் ஃபோரத்தில் சொல்லும் போது தான் நான் பார்க்குறேன் வந்து உங்களுக்குலாம் இவ்வளோ ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. உண்மைக்குமே ரியலி ஹேட்ஸ் ஆஃப் வந்து சயின்ஸ் ஃபோரத்துக்கு. ஏன்னா இந்த மாதிரி நாங்கள் படித்த காலத்தில் இருந்தோம்னா என்ன மாதிரி என் கூட ஒரு 10 பேர் வந்திருப்பானுங்க, உண்டா இல்லையா? இப்போ நான் வந்து வந்தேன்னா என்னோட தன்னம்பிக்கை, என்னோட கஷ்டங்கள்லாம் தாண்டி ஏதோ ஒரு சக்தியில் நான் மேலே வந்துட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு சயின்ஸ் ஃபோரம் மாதிரி உங்களுக்கு புத்தக உதவியோ ஏதோ ஏதோ பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா என் கூட என்னோட நண்பர்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 10-15 பேர் பயணிச்சிருப்பானுங்க. ஸோ நல்ல வாய்ப்பு எல்லாம் பயன்படுத்திக்கங்க. ஸோ இதுதான் வந்து லைஃப்பில் வந்து எப்போதும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிற ஜெயிக்கணும் அப்படின்னாக்கா அது வெறியாக இருக்கணும். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ரோல் மாடலாக இருப்பாங்க லைஃப்பில். இதாண்டி நாங்கள் படிக்கும் போதெல்லாம் அவ்வளோ கஷ்டத்தை பார்த்துருக்கோம், 1-2 கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பிஹெச்டி ஆஸ்திரேலியாலாம் முடிச்சுட்டு வந்துட்டு திரும்ப வந்து மலேசியாவில் யூனிவர்சிட்டியில் போய் ஒர்க் பண்ணா படிக்க, நான் என்னென்னலாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டனோ கல்விங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நான் அதை வச்சு நீங்கள் எல்லாத்தையுமே நான் சால்வ் பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ட்ரீம் இருக்கும், ஃப்ளைட்டில் பறக்கணும் ஒரு ட்ரீம் இருக்கும், அப்படி தானே இருக்குமா? ஓகே. அதே மாதிரி வேறு வேறு கண்ட்ரிக்கு போகணும், பெரிய பெரிய யூனிவர்சிட்டி போகணும், ஏரோநாட்டிக்ஸ் படிக்கணும், இன்ஜினியரிங் படிக்கணும், அந்த மாதிரி நிறையா இருக்கும்ல ஆசை. இந்த ஆசை எல்லாமே நான் அத்திகுணாவில் பிறந்துட்டு நிறைவேற்றுறேன். ஏன்னா எம்எஸ்சி படிக்கும் போது என்னால் இன்ஜினியரிங் படிக்க என்னால் முடியல. அதனால வந்து நான் என்னோட ஆராய்ச்சி வச்சு நான் எந்த இன்ஜினியரிங்லாம் இயங்கணும் அதே மாதிரி இன்ஜினியரிங் யூனிவர்சிட்டி, யூடிஎம்ங்கிறது டெக்னாலஜி யூனிவர்சிட்டி, அங்கே மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் 3.5 வருஷம் ரிசர்ச் ப்ரொஃபஸராக இருந்தேன் நான். அது மலேசியாவில் one of the best university. அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்து யூனிவர்சிட்டியில் சுலாலங்கான் ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து பெஸ்ட் யூனிவர்சிட்டி, அங்கே கெமிக்கல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் போய் ரிசர்ச் ப்ரொஃபஸர் ஒர்க் பண்ணியிருக்கேன். கொரியாவில் ஒர்க் பண்ணியிருக்கேன், சைனா ஒர்க் பண்ணியிருக்கேன். மேரி குரி ஷார்ட் டேர்ம் ஃபெலோஷிப்பில் யூரோப்பியன் யூனிவர்சிட்டிஸ், நார்வே, ஸ்வீடன் இந்த மாதிரி யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஏரோநாட்டிக்ஸ் மேலே எனக்கு ரொம்ப லவ்.
ஏன்னா ஒரு ஒரு ரிசர்ச்சருக்கும் ஏரோநாட்டிக்ஸ்னால ஸ்பேஸ் ரிசர்ச் பற்றி ரொம்ப ஆசை அதிகமாக இருக்கும். அந்த ஸ்பேஸ் ரிசர்ச் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் அதை நிறைய அதை பற்றி படிச்சிருக்கேன். அப்படிங்கும்போது என்னால் அந்த கோர்ஸ் படிக்க முடியாட்டியும் அந்த கோர்ஸ் படிக்கிற பசங்களுக்கு வந்து நான் வந்து ப்ரொஃபஸராக இருந்திருக்கேன். MTech mechanical engineering, aeronautical engineering படிக்கிற பசங்களுக்கு தைவான் யூனிவர்சிட்டியில், நேஷனல் செங்குங் யூனிவர்சிட்டியில் வந்து ஏரோநாட்டிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொஃபஸராக இருந்திருக்கேன். நான் நிறைய ஆராய்ச்சி கட்டுரைலாம் போட்டிருக்கோம். இந்த மாதிரி வந்து வேர்ல்டில் மொத்தம் 15 கண்ட்ரி நான் போய் சுற்றிருக்கேன். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் என்னென்னா என்னோட தன்னம்பிக்கை ப்ளஸ் படிப்பு. ஏன்னா we are middle class, isn't it? உங்கள் அப்பா அம்மா ஆயிரம் எவ்வளோ காசு வச்சிருந்தாலுமே அது படிப்புக்கு ஒன்றுமே பண்ண, படிப்பு இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது, isn't it? லைஃப்பில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லைஃப் உலகம் வந்து ரொம்ப ரொம்ப இனிமையானது. நிறைய விஷயம் இருக்குது. இது மட்டும் உலகம் கிடையாது. நீங்கள் என்ன உலகத்தில் எங்கெங்கேயோ போய் பார்க்கணும். ஆஸ்திரேலியா போகணும், கொரியா போகணும், சைனா போகணும், எல்லாம் ஒரு ஒரு கண்ட்ரி போகும்போது உங்களுக்கு ஒரு ஒரு விஷயங்கள் தோணும். இந்த மாதிரி லைஃப்பை வந்து ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணி நம்மளை மற்றவர்கள் போற்றுற மாதிரி வாழணும்னு சொன்னாக்கா நமக்கு வந்து கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக கல்வியை வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு வெப்பனாக எடுத்துக்கிட்டு லைஃப்பில் வந்து எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த மாதிரி சயின்ஸ் ஃபோரத்துலேருந்து இவ்வளோ பேர் உங்களுக்கு வந்து உதவி பண்ணுறாங்க. அதாவது ஸ்கூல் அவங்கெல்லாம் இங்கே இருக்க, எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கவங்களாம் நானே யோசிப்பேன். நான் சார்கிட்டே கேட்டிருக்கேன், எல்லாமே கவர்மெண்ட் டீச்சராக இருக்காங்க. அவங்க வந்து வந்த சம்பளத்தை மட்டும் வாங்கிட்டு போயிட்டு இருந்தால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அவங்க ஏன் இந்த மாதிரி வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமெலாம் ஒரு ஒய்ஃபு ஃபேமிலியெல்லாம் இருப்பாங்க, எல்லாருக்குமே அவங்க குழந்தைங்களோட எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதெல்லாம் தாண்டி இந்த ஒரு அறிவியல் ஃபோரம் நடத்தி இதனால அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக இப்போ யார் வந்தாலுமே வீட்டில் சின்ன ஒரு சலசலப்பு இருக்கும். என்ன ஞாயிற்றுக்கிழமை கூட பசங்களை பார்க்காம வெளில போகிறீங்க, எல்லா வீட்லேயும் இருக்கும். அதாவது சின்ன ஒரு பெரிய லெவலில் பிரச்சனை இல்லாட்டியுமே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும். அதையும் தாண்டி ஒரு சர்வீஸாக எடுத்து மக்கள் அந்த பசங்களுக்காக வந்து ஒரு லைஃப் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டடி பண்ணி கொடுக்கணும், ஒரு ஒரு தாய் தந்தை போல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இது உண்மைக்குமே ஒரு பெரிய விஷயம். இதுக்கு நான் கண்டிப்பாக எப்போதுமே நான் எப்போதுமே சார்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் எங்கே மீட்டிங் வச்சாலும் சரி சார் நான் வந்துடுறேன், எவ்வளோ பெரிய பிஸியாக இருந்தாலும் சரி எனக்கு அதெல்லாம் பற்றி கவலை இல்லை, நான் வந்துடுறேன் சார்னு சொல்லிடுவேன். ஏன்னா அவங்களே அப்படி கஷ்டப்படும் போது நானும் அதில் வந்து அந்த கஷ்டத்தில் பங்கெடுத்துக்கிறேன், அவ்வளோதான். இப்போது அடுத்து நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா